சரித்திரம் இந்தோ இஸ்ரேல் கூட்டு பங்களிப்பில் உருவான திட்டம் இஸ்ரேலுக்கும் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு கொலாபரேட்டிவாக அவங்களோட டெக்னாலஜிஸ் அவங்களோட தொழில்நுட்பங்களை நம்ம உபயோகப்படுத்தி அதிகமான அளவுக்கு சாகுபடி எப்படி செஞ்சு விளைச்சல் எடுக்கலான்றத பற்றி விவசாயிகளுக்கு வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த மையம் வந்து அமைக்கப்பட்டது விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கும் மேடை அலங்கார பூக்கள் மண்ணுக்கு பதிலாக தேங்காய் மட்டையில் வளரும் பூச்செடி காற்றுல இருந்து தான் இது வந்து அதிகமாக ஈரப்பதத்தையும் நியூட்ரியன்ட்டையும் அப்சர்வ் பண்ணிக்கும் மற்ற எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வேர் வந்து மண்ணுக்கு அடியில் இருக்கும் வேர் வந்து மண்ணில் இருந்து நியூட்ரியன்ட்டை சத்தை எடுத்துக்கும் ஸோ இந்த எபிபைட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேர் வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கிற பகுதியில் நல்லா வளரும் லிட்டில் இங்கிலாந்து பகுதியில் நடக்கும் வேளாண்மை ஆச்சரியங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தளி என்கிற பகுதி ஆங்கிலேயர் காலத்தில் முக்கியமான பகுதியாக பதிவாகி இருக்கிறது லிட்டில் இங்கிலாந்து என்று இதன் சுற்றுவட்டார பகுதிகள் அழைக்கப்படுகின்றன இங்கிருக்கும் ஏரி உள்ளிட்ட பல இயற்கை அமைப்புகள் அற்புதமான அழகை அள்ளித் தருகின்றன சுட்டெரிக்கும் வெயில் காலத்தில் கூட மிதமான குளிர்ச்சியை தரும் பகுதி என்பதால் லிட்டில் இங்கிலாந்து என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது இந்த பகுதியில்தான் தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் அமைந்திருக்கிறது நாம் அந்த மையத்தை நோக்கிச் சென்றோம் இந்த மையத்தில் இந்தோ இஸ்ரேல் வேளாண் திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட்டு வருகிறது அதன் பெயர் கொய்மலர் மகத்துவ மையம் தோட்டக்கலை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையத்தின் கீழ் டிப்ளமோ படிப்புக்கான வகுப்புகள் எடுக்கப்படுகின்றன வேளாண்மை தொடர்பான நுட்பங்களும் செயல்முறைகளும் இங்கே பாடத்திட்டத்தின் வாயிலாக பகிற்றுவிக்கப்படுகின்றன வேளாண் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பாக விவசாயிகளுக்கு பயனுள்ள வகையில் கொய்மலர் மகத்துவ மையம் செயல்பட்டு வருகிறது இதற்காக இங்கே பல்வேறு பசுமை குடில்களும் நிழல் வளை கூடாரங்களும் அமைக்கப்பட்டு இருக்கின்றன இந்த கொய்மலர் மகத்துவ மையம் என்ற திட்டம் தமிழக அரசு தோட்டக்கலை மற்றும் மலை பயிர்கள் துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது ஐம்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள கொய்மலர் மகத்துவ மையத்தில் பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை கொய்மலர் சாகுபடியாளர்களுக்கு அறிமுகப்படுத்தி வருகிறது இந்த திட்டத்தின் நோக்கம் மற்றும் செயல்பாடுகளை நேரில் பார்த்து அறிந்து கொள்வதற்காக கோவை வேளாண் பல்கலைக்கழகத்திலிருந்து மாணவர்கள் கல்வி சுற்றுலா வந்திருந்தார்கள் அவர்களுக்கு தேவையான விளக்கங்களை மூத்த ஆய்வாளர் திரு மணிகண்டன் அவர்கள் கொடுத்துக் கொண்டிருந்தார் முதலில் ஜெர்பேரா என்கிற கொய் மலர் பயிரிடப்பட்டிருக்கும் பசுமை குடில் பற்றி விளக்கினார் இதில் ஆறு வகைகள் இருப்பதாகவும் இந்த மலர்கள் மேடை அலங்காரத்திற்கு பயன்படுத்தப்படுவதாகவும் கூறினார் ரூபாய் ரூபாய் முதல் வரை இந்த மலர் விற்பனையாகும் என்றும் சொல்லப்பட்டது வணக்கம் நாங்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட தோட்டக்கலை மாணவர்கள் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கோம் இப்ப நாங்க ஒரு ஏழு நாள் சுற்றுலாக்காக கல்வி சுற்றுலாக்காக வந்திருக்கோம் இன்னைக்கு வந்து கட் பற்றி நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம் இப்போ நாங்க ஜெர்பரா பத்தி பார்த்துட்ருக்கோம் இருக்கோம் இது வந்து ப்ரொடெக்டட் கல்டிவேஷன் இதில் வந்து நம்ம என்வாயன்மெண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி அதுலேருந்து நம்ம ஈல்டு எடுக்கலாம் இது வந்து ரொம்ப ப்ராஃபிட்டபிள் அண்டு நம்மளுக்கு வழக்கமாக கிடைக்கிற ஈல்டு விட டூ டைம்ஸ் ஜாஸ்தியான ஈல்டு கிடைக்கும் அதே போல் நம்மளோட பூச்சியும் நோயையும் வந்து ரொம்ப ஈஸியாக இது வழியாக கண்ட்ரோல் பண்ணலாம் சரிங்க இண்டோ இஸ்ரேல் ப்ராஜெக்ட் நடத்துகிறதா சொன்னீங்க இல்லையா அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விவரிக்க முடியுமா இது ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஃபார் கட்ஃப்ளவர் சொல்லுவாங்க தமிழில் பார்த்தீங்கன்னா கொய்மலர் மகத்துவ மையம் இது ஒரு இண்டோ இஸ்ரேல் அக்ரிகல்ச்சரல் ப்ராஜெக்ட் சரிங்களா ஸோ இஸ்ரேலுக்கும் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு கொலாபரேட்டிவாக அவங்களோட டெக்னாலஜிஸ் அவங்களோட தொழில்நுட்பங்களை நம்ம உபயோகப்படுத்தி எப்படி வந்து கொய்மலர் கட்ஃபிளாஸ் வந்து சாகுபடி செய்யலாம் அவங்களோட தொழில்நுட்பங்களை எந் அதிகமான அளவுக்கு சாகுபடி எப்படி செஞ்சு விளைச்சல் எடுக்கலான்றத பற்றி விவசாயிகளுக்கு வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த மையம் வந்து அமைக்கப்பட்டது ஸோ என்னென்ன க ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து இந்த மையம் வந்து ஆரம்பித்தாங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னோட ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு ஏக்கரில் இந்த மையம் வந்து அமைக்கப்பட்டது என்னென்ன சாகுபடி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கொய்மலர்களில் ஜெர்பரா கார்னேஷன் ஆர்கிட் கட்ரோஸ் இந்த மாதிரி மலர்களை வந்து சாகுபடி செல்கிறாங்க செய்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் கொய் இலைகள்னு சொல்லுவாங்க அதாவது கட் ஃபோலியேஜஸ் அது இதுவும் வந்து டெக்கரேஷன் பர்பஸ்க்காக உபயோகப்படுத்துகிறாங்க அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸினா மெசஞ்சியானா காடிலின் மகாத்மா ஜனாடு இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி சாகு பயிர்களையும் வந்து இங்கே சாகுபடி செஞ்சுட்ருக்கோம் சரி இங்கே சிவப்பு வெள்ளை மஞ்சள்னு நிறைய நிறங்களில் பூக்கள் இருக்கு இல்லையா அதோடய ரகங்கள் பற்றி சொல்ல முடியுமா இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆறு விதமான ரகங்கள் வந்து சாகுபடி செஞ்சிட்ருக்கோம் பொதுவாக சிவப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா டெரா கலினா அப்படின்னு சொல்லுவாங்க அதனோட ரகத்தோட நேம் அது பெயர் வந்து டெரா கலினா அடுத்து மஞ்சள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவியா அப்படின்னு சொல்லுவோம் அது ரகத்தோட பெயர் அதே போல் பிரேக் டான்ஸ் இது வந்து வெள்ளை நிற பூக்கள் வந்து கொண்டு இருக்கும் அடுத்து பெட்டலி லைட் பிங்க் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலருடையது ஐமி அப்படின்ற ஒரு வெரைட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்ரீ வித்யா என்ற வெரைட்டி வந்து ஆறு விதமான சா ரகங்களை இங்கே சாகுபடி பண்ணிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி பகுதியில் தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையத்தில் இந்தோ இஸ்ரேலிய திட்டமான கொய்மலர் மகத்துவ மையம் பற்றி பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைத்தன இங்கிருக்கும் பசுமை குடில்களில் ஜர்பேரா பசுமை குடிலுக்கு அடுத்தபடியாக கோவை வேளாண் பல்கலைக்கழக மாணவர்கள் சென்றார்கள் அங்கேயும் மூத்த ஆய்வாளர் திரு மணிகண்டன் அவர்கள் விளக்கம் அளித்தார் ரோஜா பூக்களில் இருக்கும் வகைகள் மற்றும் விளைச்சல் பற்றி பல தகவல்கள் கிடைத்தன சரி இந்த பசுமை குடில் என்னென்ன ரகங்கள் ரோஸ் சாகுபடி செய்றீங்க இப்ப பாத்தீங்கன்னா ரகங்கள் வந்து சாகுபடி செய்கிறோம் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் அது வந்து ச ரெட் கலர் அடுத்து பார்த்திங்கன்னா கோல்டன் ஸ்ட்ரைக் அது வந்து எல்லோ கலர் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவலஞ்ச் ஒயிட் கலர் அதுக்கப்புறம் நோபிலிஸ் பிங்க் கலர் இந்த நாலு ரகங்கள் தான் வந்து நாங்கள் சாகுபடி செஞ்சிருக்கோம் காதலர் தினத்தன்று இந்த பகுதிகளில் இருந்து கொண்டு செல்லப்படும் ரோஜா பூக்கள் பெருமளவு விற்பனை செய்யப்படுகின்றன என்று சொல்லப்பட்டது எந்த காலத்தில் ரோஜாக்களை ஹார்வெஸ்ட் பண்ணால் விவசாயிகளுக்கு அதிகபட்சமான ப்ராஃபிட் கிடைக்கும் ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளுக்கும் வந்து டார்கெட் பண்ணுறது பிப்ரவரி மாதத்து தான் அப்போ தான் வந்து காதலர் தினம் அந்த தினத்தன்று நமக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு வியாபாரம் நடக்கும் சரிங்களா பொதுவாக ஒரு ப மலரோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுரூவாலேருந்து பத்து ரூபா வரைக்கும் போவோம் அங் அன்னிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா ரூபா வரைக்கும் போனால் வாய்ப்புகள் இருக்குது ஸோ ஒரு பஞ்சில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது பூ வந்து பஞ்சு வந்து கட்டுவாங்க ஒரு பஞ்சில் அதனோட வந்து ஐநூறுவாக்கு மேலும் போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு திறந்தவெளி பகுதிகளில் விளைவிக்கப்படும் ரோஜா பூக்களுக்கும் இந்த பசுமை குடில்களில் இருக்கும் ரோஜா பூக்களுக்கும் என்ன வித்தியாசம் என்கிற கேள்வியை முன்வைத்தோம் சார் ஓப்பன் ஃபீல் கண்டிஷன்ல வளர்த்துறதுக்கும் இந்த பசுமை குடலில் ரோஸ் சாகுபடி செய்யறதுக்கும் என்ன வித்தியாசம் ஓப்பன் ஃபீல்டில் கண் கல்டிவேட் பண்ணக்கூடிய ஃப்ளவர்ஸ் ரோஸ் ஃப்ளவர்ஸ் வந்து லூஸ் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க இது போல் பசுமை குடியில் கல்டிவேட் பண்ணக்கூடியது கட் ஃப்ளார் அப்படின்னு சொல்லுவாங்க இதில் அறுவடைப்போ மாறுதல் வந்து இது பண்ணும் என்னென்னா தண்டோட அறுவடை பண்ணுவாங்க தண்டோட நீளம் பார்த்திங்கன்னா பொதுவாக முப்பதுலேருந்து அறுபது சென்டிமீட்டர் இருக்கிறப்போ விட்டுட்டு அறுவடை பண்ணுவாங்க அதுதான் வித்தியாசம் ரோஜா பசுமை குடிலுக்கு அடுத்தபடியாக கார்னேஷன் என்கிற கொய்மலர் இருக்கும் பசுமை குடிலுக்கு சென்றோம் ரோஜா பூக்களுக்கும் இந்த கார்னேஷன் பூக்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன இந்த பூக்கள் விளைவிக்கப்படும் போது வலை அமைப்புகள் எதற்கு பயன்படுத்தப்படுகின்றன என்பது போன்ற கேள்விகளுக்கும் திரு மணிகண்டன் பதில் கூறினார் இந்த பசுமை குடல என்ன செடி வளர்த்துறீங்க அதோட ரகங்கள் பத்தியும் சொல்ல முடியுமா இந்த மலரோட பெயர் வந்து கார்னேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இதுவும் அலங்கார இதுக்காக தான் உபயோகப்படுத்துறாங்க சரிங்களா மேடை அலங்காரங்கள் திருமணத்துக்கு அலங்காரத்துக்காக உபயோகப்படுத்துறாங்க இங்கே வந்து நாங்கள் சில ரகங்களை வந்து சாகுபடி செய்கிறோம் குறிப்பாக வந்து சிவப்பு நிற பூக்கள் வந்து மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்து வந்து மஞ்சள் வந்து கீரோ அடுத்து வெள்ளை வந்து பால்டிகோ அடுத்து ஓம்ஸ் அப்படின்றது ரெண்டு கலர் சரிங்களா ஒரே மலரில் இரண்டு கலர்கள் இருக்கும் இந்த மாதிரி சா ரகங்களை நாங்கள் இங்கே சாகுபடி செஞ்சுக்கோம் நம்ம பார்த்த ரெண்டு பசுமை குடல்கள்லையும் இந்த நெட் இல்லை இங்கே ஏன் இது போட்டிருக்கீங்க இந்த மலருக்கு கண்டிப்பாக இந்த நெட்டிங் வந்து கண்டிப்பாக தேவைப்படும் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்டுகள் வந்து மலர்கள் வரக்கூடிய தண்டுகள் இது இந்த ஒரு தண்டுல வந்து ஒரு மலர் தான் வரும் சரிங்களா ஸோ இது வந்து ஈஸியாக உடையக்கூடிய தண்டுகள் ஸோ அதனால் அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்காக மூணு அடுக்கு நெட்டிங் வந்து கொடுத்துருப்போம் சரிங்களா ஸோ இதனால் இந்த தண்டுகளை வந்து உடையாமல் பாதுகாக்கலாம் சரி இந்த பூ ரோஜாவை விட அதிகமான விலையா இல்லை குறைஞ்ச விலையா இது எந்த மாதிரியான காலகட்டங்களில் எந்த நிலத்தில் விலையும் கண்டிப்பாக ரோஜா விட இந்த மலர் வந்து அதிகமான விலை தான் போகுது குறைஞ்சபட்சம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகபட்சம் முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூறுரூவா வரைக்கும் ஒரு பஞ்சு வந்து போகும் ஒரு பஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது மலர்கள் தான் ஒரு பஞ்சு ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த நிலத்தில் வந்து இது நல்லா சாகுபடி செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியான வானிலை நிலக்கூடிய பகுதிகளுக்கு வந்து சூட்டபிளாக இருக்கும் அந்த இதுவில் தான் இந்த பசுமை குடில் செய்து நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும் சரிங்களா அதிகமான வெயில் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி மாவட்டங்களில் சாகுபடி செய்ய முடியாது பொதுவாக கிருஷ்ணகிரியில் சாகுபடி செய்கிறாங்க கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி பகுதியில் கொய்மலர் மகத்துவ மையம் என்கிற இந்தோ இஸ்ரேலிய திட்டம் தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மைய வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது இங்கிருக்கும் பசுமை குடில்களில் கோவை வேளாண் பல்கலைக்கழக மாணவர்களோடு நாம் அடுத்து சென்ற இடம் ஆச்சரியமாக இருந்தது ஆர்கிட் என்கிற மலர் செடிகளை இங்கே பார்க்க முடிகிறது மற்ற மலர் செடிகளைப் போல மண்ணில் இது வளர்க்கப்படுவதில்லை தேங்காய் நார் போன்றவற்றில் வளர்க்கப்படுகிறது இதன் காரணம் என்ன என்பதை அந்த மையத்தில் படிக்கும் மாணவி மூலமாகவே கேட்டறிந்தோம் பசுமை பசுமைக்குடியில் நிறைய கொய்மலர்களும் இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த மலர் இந்த கிராப்போட நேம் என்ன இதை ஏன் மத்த தாவரங்கள்லாம் மண்ணில் வளர்க்குறாங்க இதை ஏன் மேம் தேங்கமட்டையில வளர்க்குறீங்க ஸோ இந்த பிளான்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஆர்கிட்டுன்னு சொல்லுவாங்க தமிழ்லேயும் ஆர்கிட் பிளான்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க இதுவுமே வந்து ஒரு விதமான கொய்மலர் தான் இந்த மலரை வந்து நிறைய ஸ்டேஜ் டெக்கரேஷன்ஸில் டெக்கரேஷன் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ணுறாங்க மணப்பெண் அலங்காரத்தில் நிறைய யூஸ் பண்ணுறாங்க ஸோ இது ஏன் மண்ணில் வளர்க்காமல் இதில் வளர்க்குறோம் அப்படின்னா இந்த தாவரம் பார்த்திங்கன்னா எஃபிஃபைட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க எஃபிஃபைட் அப்படின்னா இருந்து தான் இது வந்து அதிகமாக ஈரப்பதத்தையும் நியூட்ரியன்ட்டையும் அப்சர்வ் பண்ணிக்கும் மற்ற பிளான்ட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வேர் வந்து மண்ணுக்கு அடியில் இருக்கும் ம வேர் வந்து மண்ணில் இருந்து நியூட்ரியன்ட்டை சத்தை எடுத்துக்கும் ஸோ இந்த எப்பி பயிர் பார்த்திங்க அப்படின்னா வேர் வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கிற பகுதியில் நல்லா வளரும் ஸோ மண்ணில் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த வேர் வந்து நியூட்ரியன்ட் அப்சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும் ஸோ அதனால் இது வந்து ஏரேஷன் அதிகமாக தேவைப்படுறதுன்றதுனால இதை தென்னை மட்டையில் வச்சு வளர்க்குறோம் ஸோ இந்த ஆர்க்கிடில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் மாதிரி இருக்குது வகைகள் நிறைய இருக்குது ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா டென்ட்ரோபியம் ஆர்க்கிட் சிம்பீடியம் ஆர்க்கிட் ஃபெனனோபஸ் ஆர்க்கிடின் வகைகள் இருக்குது ஸோ ஒவ்வொரு வகையும் ஒரு ஒரு விதமான கலர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் ஃப்ளார்ஸு ஸோ அதில் பார்த்திங்க இது பார்த்திங்க அப்படின்னா டென்ட்ரோபியம் மார்க்கெட் இதோட இனப்பெருக்கம் பார்த்திங்கன்னா டிஷ்யூ கல்ச்சர் பிளான்ட்டு தான் ஸோ ஒரு டிஷ்யூ கல்ச்சர் பிளான்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தைந்து இருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது ஸோ பிளான்ஸை நம்ம டிஷ்யூ கல்ச்சர் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தென்னை மட்டையில் போட்டு வளர்த்தணும் ஸோ ஃப்ளார்ஸ்ன்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷம் எட்டுலேருந்து எட்டு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துலேருந்து தான் இது வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும் ஸோ நல்ல நமக்கு ஈல்டு இன்னும் நிறைய ஈல்டு வரும் மகசூல் அதிகமாக எப்பத்துலேருந்து கிடைக்கும் அப்படின்னா ஐந்து வருஷத்துக்கு மேலே வந்து மகசூல் அதிகமாக கிடைக்கும் ஸோ மற்ற கொய்மலரை கம்பேர் பண்ணும்போது இதில் பார்த்திங்கன்னா இதோட ஸ்டோரேஜ் பீரியடு நிறைய நாள் வந்து வாடாமல் இருக்கும் ஸோ அந்த பீரியடு பார்த்தீங்க அப்படின்னா ஏழுலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே இது வந்து வாடாமல் இருக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இது ம மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேஜ் டெக்கரேஷன்லையும் மணப்பெண் அலங்காரத்துக்கும் இது வந்து நிறைய பயன்படுத்துகிறாங்க இது ஒரு கொய்மலர் ஒரு ஸ்டெம்மே பார்த்திங்க அப்படின்னா நூறுலேருந்து இரநூறு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் ப்ரைஸ் போகுது கொய் மலர்கள் மேடை அலங்காரத்திற்கு பயன்படுவதைப் போலவே கொய் தழைகளும் பயன்படுத்தப்படுகின்றன என்கிற தகவல் இங்கு விளைவிக்கப்படும் பார்த்தபோது தெரிய வந்தது கொய் மலர் பார்த்திங்க அப்படின்னா மாழை செய்யறதுக்கு பயன்படுத்துறாங்க அதே மாதிரி மலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருமண மேடைகள் எல்லாம் டெக்கரேஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்றாங்க சோ ஒரு இடத்துல வந்து மலர் மட்டுமே வச்சா அழகா இருக்காது இல்லையா அதோட கான்ட்ராஸ்டா வந்து இலைகளும் வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா செடியோடு சேர்ந்து இலையும் இருக்கிறதுனால தான் நமக்கு அட்ராக்ஷனாக இருக்குது ஸோ அந்த பர்பஸ்க்காக பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில ஒரு வகையான இலைகளெல்லாம் வந்து கொய் இலைகளாக பயன்படுத்துகிறாங்க எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்க அப்படின்னா காடிலைன்னு சொல்கிறாங்க ட்ரெஸினான்ட்டு ஒரு இலைகள் சொல்கிறாங்க அஸ்பராகஸ் சொல்கிறாங்க ஸோ இந்த கிராப்லாம் பார்த்திங்க அப்படின்னா கொய் மலர் கூட சேர்ந்து இதுவும் பயன் இலைகளாக பயன்படுத்துகிறாங்க ஸோ மலரை எப்படி நம்ம வந்து வாங்குகிறோமோ அதே மாதிரி இலைகளும் ஒரு அஞ்சு இலை ஒரு பஞ்ச் வந்து ஒரு அஞ்சு இலை பார்த்திங்க அப்படின்னா முப்பதுலேருந்து முப்பத்தைந்து ரூபாய் வரைக்கும் மார்க்கெட்டில் சேல் ஆகுது ஸோ இது யூஸ் பண்ணுறதுனால ஃப்ளவருக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸாக கொடுத்து ஃபார்மர்ஸ் வாங்குகிறாங்களோ அதே அளவுக்கு இலைகளும் வாங்குகிறாங்க டெக்கரேஷனுக்கு பயன்படுத்துகிறாங்க தழைகள் இதுவும் வந்து இப்போ கட் ஃப்ளவர் போலவே இதுவும் வந்து டெக்கரேஷன் பர்பஸ்க்காக மேடை அலங்கரத்துக்காக உபயோகப்படுத்துறாங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்ஃபோலிஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஷேட் பர்சன்டேஜ் வேணும் சரிங்களா ஸோ ஷேட் நெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நேழ்வலை கூடங்களை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு விதமான பர்சன்டேஜ்கள் வந்து நமக்கு இருக்குது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபிஃப்டி செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னா அதுக்கான அர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய நேழ்வலை கூடங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ்னா பொதுவாக அதிக அதிகமாக பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் பயன்படுத்துகிறோம் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் என்ன நடக்கும் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு சூரிய ஒளியை தடுத்து மீ மீதி இருக்கிறதா விடும் ஸோ அதுதான் அதுக்கான மீனிங் சரிங்களா இப்போது நூறு அளவுக்கு சூரிய அளவு வெளிச்சம் வருது அப்படின்னா ஐம்பது அளவு ஐம்பது பர்சன்ட் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு மீதி ஐம்பது தான் விடும் ஸோ இதுக்கு தான் அந்த பர்சன்டேஜுக்கான அர்த்தம் சரிங்களா ஸோ என்னன்னா சில சில வகையான தாவரங்கள் வந்து நேழ் விரும்பிகளாக இருக்கும் அதாவது ஷேட் லெவிங் பிளான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஒரு குவாலிட்டியாக நமக்கு லீஃப் வரணும் அப்படின்னா இப்போது கர்போலியோஜஸில் நல்ல குவாலிட்டி லீஃப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இலைகள் தான் ரொம்ப முக்கியம் ஸோ அதுக்கு வந்து இந்த ஷேட் நெட் வந்து கண்டிப்பாக உபயோகப்படும் இந்த கொய்தழை விளைவிக்கப்படும் பசுமை குடிலில் இஞ்சி குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மலர் செடியையும் பார்க்க முடிந்தது இதை ஜிஞ்சர் லில்லி என்று அழைக்கிறார்கள் வாழையைப் போல் அடுத்தடுத்து தழைத்து வளரும் சிறப்பு கொண்டதாக இந்த மலர் குறிப்பிடப்படுகிறது வரலட்சுமி நோன்பு காலத்தில் இது அதிகமாக விற்பனையாகும் என்று சொல்லப்பட்டது சார் இந்த பூவு இருக்குல்ல சார் இது ரொம்ப அழகா இருக்கு இதோட பேர் என்ன என்ன மாதிரி சீசன்ல வந்து இதை வந்து விளைவிப்பாங்க இதை விளைவிக்கிறனால எவ்வளவு இது நமக்கு வந்து விவசாயிகளுக்கு சாகுபடி கிடைக்கும் அப்புறம் இது வந்து என்னென்ன எதுக்காகலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார் ஃப்ளவரோட பேர் வந்து ஜிஞ்சர் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா ஜிஞ்சர் லில்லின்றது இதுவும் அலங்காரத்துக்காக தான் சரிங்களா அலங்காரத்துக்காக தான் மேடை அலங்காரம் இது மாதிரி அலங்காரத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க ஆனால் பெருமளவுக்கு விவசாயிகள் வந்து சாகுபடி செய்கிறது அல்ல சரிங்களா இங்கே சுற்று வட்டாரத்தில் எங்கே சாகுபடி அளவு இல்லை இதனோடய அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது பட் வரக்கூடிய காலங்களில் அதிக அளவு விவசாயிகள் சாகுபடி செய்வாங்க கண்டிப்பாக சரிங்களா ஸோ இது வந்து ஸோ அறுவடை பண்ண சொல்ல எப்படி பண்ணுவாங்கன்னா தண்டோட வந்து அறுவடை பண்ணுவாங்க சரிங்களா அடியோடு அறுவடை பண்ணி இதை அலங்காரத்துக்காக உபயோகப்படுத்தப்படுத்துவாங்க வாழை மரம் எப்படியோ அதே போல் அதாவது இது ஒரு இஞ்சி குடும்பத்தை சார்ந்தது சரிங்களா உங்கள் உள்ளே வந்து இஞ்சி மாதிரி கிழங்குகள் இருக்கும் பக்க கண்ணுகள் வந்து அதிகமாக எடுத்து வந்துட்டே இருக்கும் ஸோ ஒரு மலரை அறுவடை ஒரு தண்டு அறுவடை பண்ணிங்கன்னா பக்கத்தில் இன்னொரு தண்டு வந்துட்டே இருக்கும் ஸோ தொடர்ச்சியாக உங்களுக்கு அறுவடை எடுத்துகிட்டு கொண்டே இருக்கலாம் மேடை அலங்காரத்திற்காக வளர்க்கப்படும் பூக்களைப் போல அழகுக்காக வளர்க்கப்படும் பூச்செடிகளும் இங்கே காண கிடைக்கின்றன விதமான அழகு தாவரங்கள் இருக்குது மேம் இப்போ இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது இதோட பேர் என்ன மேம் இதோட ஃப்ளவர் பார்த்தீங்க அப்படின்னா இது கசினான்னு சொல்லுவாங்க கசினா மலர் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ எந்த இடத்துல வந்து மழை அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல எல்லாம் இது ஒன்று ரெண்டு பூக்கும் ஸோ இது வந்து பூ அழகாக இருக்கிறதுனால ஆர்னமெண்டல் பர்பஸ் அழகு தாவர செடியாக நம்ம பயன்படுத்தலாம் இங்கே இன்னும் என்னென்ன விதமான அழகு தவறங்கள்லாம் இருக்கு மேம் நிறைய இருக்கு ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா கோலியஸ் இதுவுமே இனப்பெருக்கம் பார்த்திங்கன்னா குச்சி குச்சி மூலயமா தான் இனப்பெருக்கம் பண்ணுவோம் அது இல்லாமல் ட்ரெஸ்ஸினா இருக்கு ஜேடு இருக்கு ஜனாடோ இந்த மாதிரி நிறைய பிளான்ஸ் எல்லாம் இருக்கு ஸோ அது என்ன பண்ணும் மெயின் பர்பஸ் பார்த்திங்க அப்படின்னா அழகுக்கும் அந்த இடத்துல வந்து ஏரை பியூரிஃபையாக வச்சுக்கிறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணுவோம் பூக்களை பதப்படுத்துவதற்கு என்று தனியாக ஒரு குளிர்சாதன அறையும் இங்கே அமைக்கப்பட்டு இருக்கிறது ஒவ்வொரு வகை பூக்களையும் வெவ்வேறு விதமாக பதப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது ரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்ட்போர்ட் ஷீட்ஸை ரோஸ் ரோஸும் கார்னேஷனும் ஒவ்வொரு மலருக்கும் ஏன் வந்து இந்த பேக்கிங் மெட்டீரியல் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலரோட தன்மைக்கு பொறுத்து பெட்டல்ஸ் அதனோட இதழ்கள் வந்து மிகவும் எப்படி இருக்குன்னா மென்மையாக இருக்கும் சில இதழ்கள் இப்போ கார்பனேஷன் கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருக்கும் சரிங்களா ரொம்ப மென்மையாக இருக்கும் ஸோ அதை பொறுத்து இந்த பேக்கேஜிங் மெட்டீரியல் மாறும் இதுக்கு பார்த்தீங்கன்னா கார்ட்போர்ட் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர் வந்து கார்ட்போர்ட் ஷீட் அதாவது அட்டைகள் சரிங்களா அட்டைகளானது தான் இந்த மாதிரி இருபது பூக்களை வந்து ஒரு பஞ்சுக்கு அடுக்கி அதுக்கு மேலே இதை வந்து மடித்து ரப்பர் பேண்ட்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பக்கெட்ஸில் நீங்கள் நீ தண்ணீர் பார்க்கலாம் இதில் நீர் வந்து தண்ணீர் வந்து ஊற்றி வச்சுருப்பாங்க அதுக்கப்புறம் தான் இதை ஸ்டோர் பண்ணுவாங்க சரிங்களா ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கார்னேஷன் ஸோ கார்னேஷனில் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக அதிகபட்ச படியாக இந்த பட்டர் பேப்பர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க சரிங்களா ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபது ஃப்ளாஸ்க் தான் இதில் கொஞ்சம் அந்த பஞ்ச் பண்ணுறதோட முறை வந்து மாறும் உங்களுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பூக்கள் வந்து மேல் அடுக்கலையும் மற்ற பூக்கள் வந்து எட்டு பூக்கள் வந்து எட்டு பூக்கள் வந்து கீழடுக்கலையும் வச்சு இந்த மாதிரி பஞ்ச் பண்ணியிருப்பாங்க ஸோ பட்டர் பேப்பரை வச்சு மொத்தமாக கவர் பண்ணிவிட்டு மூணு ரப்பர் பேண்ட்ஸ் வந்து இங்கேயும் ந நடுவுலையும் அப்புறம் கடைசிலையும் போட்டு அதே போல் பக்கெட்டில் தண்ணீர் நிரப்பி ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க பொதுவாகவே இந்த குளிர் சாதன அறையில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரம் அளவுக்கு பூக்களை வந்து பதப்படுத்தி வச்சுக்கலாம் இது பூக்களுக்கு பூக்களுக்கு மாறும் இந்த குளு ஸ்டோரேஜ் டேங்க் இப்படி பல அபூர்வமான தகவல்கள் நமக்கு எங்கே கிடைத்தன வேளாண்மை பொருளாதாரத்தை மேம்படுத்தும் இதுபோன்ற முயற்சிகளும் ஆராய்ச்சிகளும் இன்னும் ஏராளமாக கொண்டு வரப்பட வேண்டும்